அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாம சூரா காஷியாவுடைய தொடர்ச்சியை தான் பார்க்க போறோம். 12 ஆயா வரைக்கும் நம்ம பார்த்திருந்தோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம 13ல இருந்து பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபீஹா, ஃபீ மத் தபீ 2 கவுண்ட்ஸ், ஹ அதுவும் மத் தபீ 2 கவுண்ட்ஸ் தான். சுருரும் இந்த இடத்துல ரா மட்டும்தான் ஹெவி, சீன் எப்போதுமே லைட்டு தான். நம்ம ராவுக்காக முன்னாடியே ரெடி ஆயிடுவோம். அது நமக்கு நம்ம டிசைன் அப்படி முன்னாடியே ரெடி ஆயிடுவோம் இல்லையா? அப்போ சுருரும் அப்படின்னு சொல்லிட்டு சீனையும் சேர்த்து நம்ம ஹெவி பண்ணிடுவோம். அது மாதிரி இல்லாம சீன் பொம்மா சு பின்னாடியிலேருந்து வாய முன்னால குவிக்கணும். இதெல்லாம் நாம பேசிக் அந்த நம்ம ஹர்ஃபு பிராக்டிஸ்லயே பேசிக் குரான்லயே நம்ம அந்த பயிற்சி பண்ணியிருக்கோம். அதை எல்லாத்தையும் இந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த பயிற்சி. ஒவ்வொரு வாட்டியும் பயிற்சியை மீட்டுக்கிட்டே வாங்க. அப்பதான் திலாவாவுடைய அழகும் கிடைக்கும், எழுத்துடைய ஹக்கும் கிடைக்கும். அப்ப சுருரும் மர்ஃபூஆ, இந்த இடத்துல ராவும் ஹெவி தான், சுக்கூன் பெற்று முன்னாடி நமக்கு ஃபத்ஹா வச்சிருக்கு இல்லையா? அதனால மர்ன்னு கீழே இருக்கக்கூடாது, மர்ஃபூ இல்ல மர்ஃபூ. இதுவும் இந்த இடத்துல மது தொபி 2 கவுண்ட்ஸ். மர்ஃபூஆ இந்த இடத்துல இந்த தா மர்பூத்தா ஹாவுடைய சவுண்டு நம்மளுக்கு வெளியில கேட்கணும். வ அக்வாபு இந்த இடத்துல காஃபுக்கு கண்டிப்பா சுக்கூன் செய்யும் போது இந்த காத்து வரணும். அக் இது வரல அப்படி, இதை நான் கொடுக்கல அப்படின்னா வ அக்வாப் அக்வாப் இந்த இடத்துல நான் என்ன எழுத்து சொன்னேங்கிறதே நம்மளால கேட்க முடியாது. சோ அந்த லெட்டருடைய தன்மையை வெளிப்படுத்தணும். அதனாலதான் கண்டிப்பா அது வரணும். வ அக்வாப் இந்த இடத்துல நிறுத்தி போங்க அந்த காத்தை கொடுத்துட்டு. தன்வீன் வந்திருக்கு இல்லையா, பக்கத்துல இருக்கிற லெட்டரோட நம்ம மர்ஜ் பண்ணணும். அப்போ இதுவாம் அந்த சட்டத்தை இதுவாம் பில் குன்னா. வ அக்வாபும் மவ்துஆ. மௌ இந்த இடத்துல வந்து நம்ம ஏன் ஒரு ஒரு வாட்டியும் ஹர்ஃபுலினி இதை கீழே இறக்குங்க, இல்லைனாக்கா ஒண்ணு கவ்வி பிடிப்போம் மவ்வுண்டு, இல்லைனாக்கா மௌ மேல தூக்கிடுவோம். மவுன்னு கீழே இறக்காம மேல் நோக்கி தூக்கி சொல்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனாலதான் மௌ டூ இந்த இடத்துல பாதி இருக்கிறதுலயே ஹெவியான லெட்டரு பிளஸ் இந்த இடத்துல மது தொவி 2 கவுண்ட்ஸ். மௌதுஆ வனமாரிகு இந்த இடத்துல நூன நமாரிகு, இது நமா இப்படி சொல்லக்கூடாது. நமா இது ரெண்டுமே நூனும் தப்பு மீமும் தப்பு. இன்னொன்னு வனமாரிகு இப்படி சாய்க்கவும் கூடாது. நம்ம வந்து நம்ம ஓதுற முறைப்படி இந்த சாய்ச்சி ஓதுறது இமாலான்னு சொல்லுவோம் இல்லையா, இதுக்கும் நமக்கு அனுமதி கிடையாது. அப்ப ந மா வனமாரிகு மது தொபி 2 கவுண்ட்ஸ், காஃப் ஹெவி. இங்க மஸ்ஃபூஃபா சாதுடைய சவுண்டு வரணும், இல்லைனாக்கா மஸ்ன்னு சீன்னு வந்துரும் இல்லையா? அப்ப மஸ் கொஞ்சம் வாயை குவிச்சாதான் சாதுடைய சவுண்டு வரணும். ஃபூ மது தொபி 2 கவுண்ட்ஸ், மஸ்ஃபூஃபா. வஸராபியு மப்சூஸ வஸரா ஜாயுடைய சவுண்டு ரா இங்க 2 கவுண்ட்ஸ் ஹெவியும் கூட. இந்த இடத்துல ஜராபியு மனப்பாடம் பண்ணவங்க சில பேர் வந்து காதுல வாங்கி பண்றாங்க சில விஷயம் இல்லையா? அப்படி பண்ணும்போது இந்த இடத்துல ஷத்தா இருக்கிறது விடுபட்டு போயிருக்கும். அப்ப ஜராபியு இப்படிதான் கேட்கும். இப்படி நம்ம சொல்லுறதுக்கும் சான்ஸ் இருக்கு. அங்க ஷத்தா இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ் பண்ணி நம்ம போகணும் இல்லையா, டைம் கொடுத்து. ஜராபியு மபு இந்த இடத்துல வந்து கொல்கலாவுடைய சட்டம் பால வைக்கும் போது இந்த மபுன்னு லைட்டா தான் அதை இப்படி தொட்டுட்டு போகணுமே தவிர மபுன்னு சொல்லி நல்லாவே ஹெவி பண்ணனா மபுசு இப்படி கேட்கும். அது அதனுடைய அழகு கிடையாது, அது சரியும் கிடையாது. அப்ப லைட்டா அந்த உதடு தொட்டா போதுமானது. மபுசு இந்த இடத்துல ச தான் இருக்கு ரெண்டு இடத்துலயுமே. சீனுடைய சவுண்ட மபசூசாண்டு வந்துடக்கூடாது. அப்ப ச உடைக்கும் நம்ம கவனம் செலுத்தணும். அஃபலா இந்த இடத்துல பிரச்சனை இல்லை. லாவை பொறுத்த வரைக்கும் தபி 2 கவுண்ட்ஸ் மட்டும்தான். யங்துரூன நூன் சாக்கினாவுடைய சட்டம் வருது இல்லையா? அப்ப இங்க இஹ்ஃபாவை நம்ம அப்ளை பண்ணணும். யங்துரூன ரூன ஹெவி ரா, அதே போல மது தொபி 2 கவுண்ட்ஸ். இந்த இடத்துல வாவுக்கான இஹ்ஃபாவை நம்ம செய்யணும். நம்ம வேற அந்தந்த லெட்டருக்கு அந்தந்த லெட்டருக்குள்ளதான் நம்ம செஞ்சுட்டு போவோம். 15 லெட்டருக்கும் 15 டைப்பா. அப்ப வாவை நோக்கி நம்ம போவோம். யங்துரூன இலல் இபிலி. இந்த இடத்துல வந்து கஸ்ராவுடைய லெட்டருக்கு நம்ம என்ன செய்யணும்? கீழ்த்தாடைய கீழே இறக்கணும். இ பி லி. இத கீழே இறக்காம நம்ம அப்படியே வாய வச்சுக்கிட்டு சொன்னோம்னா ஒண்ணு இபிலி பாவுக்கு சுக்கூன் கேக்கும், இல்லைன்னா இபு மேல வந்துரும். கீழே பி கீழே இறங்கணும்னாக்கா இபிலி இந்த லோவர் ஜாப்பாட்ட கீழே இறக்கணும். அப்பதான் கிளீனா நம்ம கஸ்ராவுடைய சவுண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். கைஃப் இந்த இடத்துலயும் நமக்கு ஹர்ஃபுலின் இப்ப கிளீனா தெரியும் இங்க என்ன தவறு நடக்குது நம்ம கீழே இறக்கலனாக்கா. இல்லைன்னா என்ன தெரியுமாவும் கெய்ஃப மேல ஏறும், கேன்னு சொல்லிட்டு கெய்ஃப ஆயிடும். இது கைஃப ஹூலிகத், ஹாலிகத், ஹூலிகத் வ இல ஸமாஇ. நான் எத்தனை நீட்டுறேன்?
வ இல நம்ம இந்த இடத்துல கனெக்ட் பண்ணிடுறோம். இந்த இடத்துல ஹம்சத்துல் வசல் நம்ம கீழே போட்டுருவோம் இல்லையா? சமாஇ இந்த இடத்துல இந்த டான்சிங் மத்து, அது கூட இந்த ஹம்சாவுடைய அடையாளம். இவங்க ரெண்டு பேரும் தான் நம்மளுக்கு அடையாளம். அப்போ 4 to 5 counts. இதுக்கு தாண்டி போயிடாம பாத்துக்கணும். ஏன்னா 6 கவுண்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம வேற இடம் நம்ம பார்த்திருக்கிறோம். சூரா ஃபாதிஹால வலத்தாலின்னு இருக்குல்ல, அது கம்பல்சரி 6 உள்ளது. அதனால அந்த கவுண்ட் கொண்டு போயிடக்கூடாது. 4ல இருந்து 5ஓடய இதை நிறுத்திக்கணும். வ இல சமாஇ, அந்த ஹம்சா சவுண்டு கேட்கணும் கண்டிப்பா. சமாயி சமாயின்னு யா வந்துடக்கூடாது. அதே போல் மறுபடியும் கைஃப ரூஃபியாத், ரூ ஹெவி, ரா ரூ எப்பவுமே ஹெவி. வ இலல் மறுபடியும் இந்த இடத்துல நம்ம கனெக்ட் பண்றோம், ஹம்சத்துல் வசலை விட்டுட்டோம். ஜிபாலி மது தபி 2 கவுண்ட்ஸ். கைஃப ஹர்ஃபலீன் 1.5. நுசீபத் நு சி சாத் கஸ்ரா சி கீழே கண்டிப்பா இறங்கணும் நம்மளுக்கு. அப்பதான் இல்லைனாக்கா நுசிபத்துன்னு இப்படிதான் சொல்லுவோம். நம்ம தான் வாயை பிராக்டிஸே பண்ணாம வச்சிருக்கோம்ல, நம்ம அப்ப இப்படியே வச்சிருவோம். அதை ஏத்தி இறக்கி அந்த பிராக்டிஸ் போட்டோம்னாதான் அந்த எழுத்துக்கு உண்டான ஹக்க நம்ம கொடுத்து ஓத முடியும். நுசீபத் இந்த அத் இதுவும் கேட்கணும். எப்படி நம்ம இந்த காஃபுக்கு அக் சொன்னோமோ அதே மாதிரிதான் இந்த தாவுல ஃபினிஷ் பண்ணுற இந்த எல்லா லெட்டருக்கும் இது தாவுடைய தன்மை. சுக்கூன் வைக்கும் போது கண்டிப்பா ஹூலிகத், ரூஃபியாத், நுசிபத் இது கேட்கணும். அந்த காத்து வெளியில வரணும். இல்லைன்னா பத் பத் கத் இவ்வளவுதான் கேட்கும். நீங்க என்ன லெட்டர் சொல்லி முடிச்சீங்க அப்படிங்கிறதே அடுத்தவங்க காதுக்கு கேட்காது. அது கேட்கணும் கண்டிப்பா. அப்பதான் அந்த லெட்டர் என்ன லெட்டருங்கிறது விளங்கும் நமக்கு. வ இலல் அர்தி, ராவும் ஹெவி பாதும் ஹெவி. அர்லின்னு சொல்லிட்டு கீழே தூக்கி போட்டுறக்கூடாது. ஆர் ஃபர்ஸ்ட் புடிச்சிட்டு பாத் கஸ்ரா தி. வ இலல் அர்தி கைஃப ஹர்ஃபலீன் சுதிஹத், சு லைட்டு, தி ஹெவி, ஹத் சுதிஹத் இல்ல சுதிஹத் இது வரணும் நம்மளுக்கு கண்டிப்பா கேட்கணும். ஃபதக்கிர் இந்த இடத்துல வேலை கேட்கணும். இந்த வேலையும் நிறைய பேரு இன்னமேட்டு ஜாய் சவுண்டு கொடுத்துக்கிட்டே தான் வராங்க. ஃபசக்கிர் இது கேக்குது. இன்னொன்னு வேலுடைய இடத்துல தால போடுறது, அது ஹெவி தால், இது லைட் தால். அப்ப ஃபதக் த கேட்கணும். ஃபதக்கிர் ராவை பொறுத்த வரைக்கும் ஹெவியில மட்டும் இல்ல லைட்லையும் கீழே இறக்கி புடிக்கணும். இல்லைன்னா ஃபதக்கிர் இப்படி நான் வந்து கொல்கலா மாதிரி உளுந்து போயிடும். இல்லைன்னா ஃபதக்கிர் இது நான் வந்து இந்த தக்ரீர்னு சொல்லுவோம் அந்த ராவுடைய தன்மையை.
அது கேட்கும். அப்படி இல்லாம எப்படி கேட்கணும்னா லைட்டா கேட்கணும், புடிக்கணும். கீழே இறக்கும் போது ஃபதக்கிர், இது இப்படி புடிச்சாதான் அது நம்ம கண்ட்ரோலை விட்டு ஓடாது. அடுத்த லெட்டர் நம்ம எடுத்துக்கிட்டு போலாம். இன்னமா, மறுபடியும் மா அந்த, ஏன்னாக்கா அதே டான்சிங் மத்தி வித் ஃபாலோ பை ஹம்சா. அப்ப ஃபதக்கிர் இன்னமா 4 to 5 count சொல்லிட்டு அடுத்ததுக்கு போறோம். அந்த நூனுக்கு அப்புறம் சுக்கூன் செய்யப்பட்ட நூனுக்கு அப்புறம் த வந்திருக்கு இல்லையா? அந்த இது லைட்டா தான் நம்ம சொல்லணும். த கிட்ட கொண்டு போனோம், அந்த எல்லாம் இல்ல, நம்ம மேல காஃபுக்கு போறோம். அப்ப சோ லைட் லெட்டர்னா லைட் இக்ஃபா, ஹெவினா ஹெவி இக்ஃபா, அதுல நம்ம மாத்திர வேணாம். முதக்கிர் அதே போலதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமா நல்லா கிளீனா கேட்கும். முசக்கிர் சொல்லுவாங்க, முதக்கிர் சொல்லுவாங்க. இது வேலு முதக்கிர். இதுல போய் நம்ம ஃபினிஷ் பண்ணும்போது இந்த ராவை அந்த இடத்துல இருக்கு, அது கஸ்ரால இருக்கு அப்படிங்கிறத வரைக்கும் நமக்கு கேட்கணும் ஓதும் போது. அப்ப அதை புடிச்சு நிறுத்தணும். தக்கிர் இப்படி நிறுத்தணும் நம்ம ஸ்டாப் பண்ணும்போது. லஸ்த சீனுக்கு டைம் கொடுத்துட்டு நம்ம போனோம். அலைஹிம் அதே போல ஹர்ஃபுலீன் கீழே இறங்கிட்டு அலைஹிம் அலைஹிம் மேல ஏத்திராம, அதனாலதான் ஒரு ஒரு வாட்டி இறக்கி இறக்கின்னு சொல்லிக்கிட்டே வரோம். இந்த இடத்துல ஒரு சட்டம் இருக்கு. நம்ம எப்படி நூன் சாக்கினா படிக்கும்போது பா மீமா இருந்தாலும் சரி, மீம் பாவா இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேரும் தான் மீட் பண்ணுவாங்க. அங்க இக்லாபுடைய சட்டம் நம்ம பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரிதான் இங்க சுக்கூன் செய்யப்பட்ட மீமுடைய சட்டம். அப்போ மீம் பா மீட் பண்ணுனாலே, இல்ல பா மீம் இது முதலையும் பின்னாடி வந்தாலும் ஒரே மாதிரிதான் அந்த விஷயம் நம்ம செய்யணும். ரெண்டு உதடுகளையும் அப்படியே நம்ம வச்சிருந்துட்டு அதை சேர்த்து படிச்சுட்டு போகணுமே தவிர ரெண்டு உதடுகளையும் கம்ப்ரஸ் பண்ணி அலைஹிம்பி இதை நம்ம செய்யக்கூடாது. அப்போ அந்த வாய் வந்து மூவ்மெண்டே கொடுக்க கூடாது. எந்த விதமான அசைவுகளும் இல்லாம சாதாரணமா இருந்தா எப்படி இருக்கும், அலைஹிம்பி இதுதான் செய்யணும். ரெண்டு லிப்புக்கு நடுவுல ஒரு சின்ன மெலிசா ஒரு பேப்பர் நுழையிற அளவுக்கு. இது பிகினருக்காக சொல்றது, அப்படி ஒரு சட்டம் கிடையாது. நம்ம சாதாரணமா இருந்தா வாய் முழுசா உம்முன்னு மூடி வச்சிருக்க மாட்டோம், அப்படித்தானே? ரெண்டு உதடுக்கு நடுவுல ஒரு சின்ன கேப் இருக்கும் இல்ல, மூச்சு விடுறதுக்காவது வச்சிருப்போம்ல, அதுதான் அந்த நேரா அந்த பேப்பர் தின் பேப்பர் நம்ம வாய்க்குள்ள சொருவுனா அது போறதுக்கு எவ்வளவு கேப் இருக்குமோ, அப்ப அது ரெண்டும் ஒட்டாம இருக்கும் போதே இந்த சவுண்டை நம்மளால கொடுக்க முடியும். அதுதான் இது அலைஹிம் இது வந்து வரணுங்கிறதுக்காக தான் அந்த ஒரு ஒப்புவமையை நம்ம கொண்டு வரோம். ஒரு பேப்பரோட லெவலுக்கு கொண்டு போங்க. அப்ப அதை செய்யும் போது இவங்க இந்த இடத்துல ஏதோ செய்யறாங்க, ஏதோ ஒரு சட்டத்தை அப்ளை பண்றாங்கன்னு கேக்குறவங்களுக்கு புரியும். இல்லைன்னா அலைஹிம் பி முசைத்திர் ஒண்ணுமே பண்ணல, நம்ம அலைஹிம் பிமு இதான் செய்யணும். பிமு சைத்திர் சாதும் இங்க ஹெவி, அதனுடைய சவுண்டு கேட்கணும். தா கஸ்ரா தி அதனுடைய சவுண்டும் கேட்கணும். அதனாலதான் பி முசைத்திர் தாவுடைய அதுல போய் ராவுல நிறுத்துறோம் இல்லையா, அந்த ரெண்டும் ரொம்ப கவனமா நம்மளுக்கு கேட்கணும். அடுத்தது இல்லா மது தபி 2 கவுண்ட்ஸ். மன் தவல்லா நூன் சாக்கினா இருக்கு இல்லையா, மன் தவல்லா இந்த இடத்துல லாமுக்கும் 2 கவுண்ட்ஸ். மந்த லைட் இக்ஃபா வகஃபர் இந்த இடத்துல ரா ஹெவி, ஏன்னா முன்னாடி நமக்கு ஃபத்ஹா வந்திருக்கு இல்லையா, வகஃபர் வகஃபர்னு இப்படி லைட் பண்ணிடாம ஹெவினஸ் கேட்கணும். கண்டிப்பா ஹெவில நம்ம ஸ்டாப் பண்ணோம். ஃபயுஅத்திபுஹு இந்த இடத்துலயும் வேலுடைய சவுண்டு ரொம்ப முக்கியம். ஃபயு அஸிபுஹு நிறைய பேர்கிட்ட இன்னும் அந்த வேல் வந்து ஜாயியாவே இருக்கு, தயவு செஞ்சு அதை மாத்திடுங்க. ஜாவுடைய சவுண்ட் ஒரே ஒரு ஜா தான் இருக்கு, அதே போல ஒரே ஒரு ஜாலு தான் இருக்கு. ரெண்டு பேருக்கும் அவங்க அவங்க சவுண்டை கொடுங்க, இல்லைன்னாக்கா அது கண்டிப்பா பிழை தான். அது ஃபயு அஸிபு ஷத்தா இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு அஸிபுஹு இந்த இடத்த நம்ம அல்லாஹுங்கிற கலிமாவோட கனெக்ட் பண்றோம் இல்லையா, அல்லாஹுங்கிற கலிமா இந்த இடத்துல ஹெவி நமக்கு தெரியும், முன்னாடி ஹூ தொம்மா செய்யப்பட்டிருக்கு. ஃபயுஅத்திபுஹுல்லாஹுல் அஸாபல் அக்பர். அல்லாஹு அத்திபுஹுல்லாஹுன்னு லைட் பண்ணிடாம அல்லாஹு ஹெவி பண்ணிட்டு லாம்ல கனெக்ட் பண்ணி அஸாப இந்த இடத்துல மது தபி 2 கவுண்ட்ஸ் அஸாபல் அக்பர். அந்த கேஃப்ல அந்த காத்தை கொடுத்துட்டு நீங்க போங்க, டைம் கிடைக்கும், அப்பதான் மூச்சு விட முடியும். மூச்சு நல்லா ஃப்ரீயா நம்ம விட்டு படிக்கும் போதுதான் அந்தந்த லெட்டருடைய ஹக்கையும் நாம அந்த இடத்துல பொருத்தி கொண்டு போக முடியும். அக்பர் ராவுடைய அந்த ஹெவினஸ் கொடுக்கணும். இன்ன இந்த இடத்துல டைம் கொடுங்க கண்டிப்பா. இலைனா லை ஹர்ஃப்லீன். அடுத்தது நூனுக்கு மேல இந்த இடத்துல அந்த டான்சிங் மத்தி இருக்கு இல்லையா, ஃபாலோ பை ஹம்சா, அதனால இங்க 4 to 5 counts. இன்ன இலைனா நான் ஹம்சால நிறுத்துறேன், ஆனா நீங்க ஸ்டாப் பண்ணாதீங்க. இந்த இடத்தோட வரைக்கும் நான் ஸ்டாப் பண்ணணுங்கிறதுனால அந்த நான் மட்டும் நான் இழுத்து காமிக்கிறேன். அடுத்து இயாபஹும் மனப்பாடம் பண்ணியிருக்க பேருகிட்ட இப்ப நம்ம மொத ஒரு இடத்துல ஷத்தாவை கண்டிப்பா காமிக்கணும்னு சொன்ன மாதிரி இந்த இடத்துல வேற எதுவுமே இல்ல. ஆனா இயாபஹும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்களே ஒரு ஷத்தா ஸ்ட்ரெஸ் பண்ணுவாங்க. இந்த இடத்துல அது இல்லல்ல. இருக்கிற லெட்டரை நம்ம மிஸ் பண்ணவும் கூடாது, இல்லாத லெட்டரை நம்ம வைக்கவும் கூடாது. அதனால அங்க என்ன இருக்கோ அதை மட்டும்தான் நாம படிக்க முடியும் இல்லையா? அப்ப இயா இவ்வளவுதான், இயாபஹும். அப்ப மத் தபி 2 கவுண்ட்ஸ். இன்ன இலைனா இயாபஹும் சும்ம இன்ன அலைனா ஹர்ஃபுலீன் நா மது தபி 2 கவுண்ட்ஸ். ஹிசாபஹும் இங்கேயும் மத் தபி 2 கவுண்ட்ஸ். ஹிசாபஹும். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சூரா காஷியா ஃபுல்லாவே பார்த்து முடிச்சிட்டோம். கண்டிப்பா இதை ஃபுல்லாவுமே பிராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்த செஷன்ல பார்க்கலாம். பாரக்கல்லாஹு லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.